ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்தால் எப்படி நம்ம விருந்து மாதிரி சமைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கொழுப்பும் முட்டையோடு சேர்ந்த மாதிரி தான் அந்த கோழி கிடச்சிச்சு எனக்கு. இப்போ நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம குக்கரில் வேக போட்டுடலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் நறுக்கிறது நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கிண்டி கிண்டி வதக்கிக்கலாம். இப்போ அதோட நம்ம ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ வலி கழுவி வச்சுருக்க சிக்கன் அதில் போட்டுருவோம். நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம் அதை நல்லா. பாருங்க, நல்லா ரெண்டு பரட்டு பரட்டினா கொஞ்சம் தண்ணி விட்டுடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சால்ட்டும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு குக்கரில் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் இதை ஒரு ஏழு விசில் விட்டுக்கலாம். நம்ம சாதம் வைக்க ரெடி பண்ணிடலாம். நான் இன்னொரு குக்கரில் நான் ரெண்டு டம்ளர் சாதத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் குக்கரில் நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். ரெண்டுக்கும் ஒரே டைம் தான் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ முட்டையும் வேக வச்சிடலாம். இந்த பக்கம் நான் முட்டை வேக வச்சுக்கிறேன். ஒரு குக்கரில் சிக்கன் வேகுது, ஒரு குக்கரில் ரைஸு, ஒரு குக்கர் ஒரு பாத்திரத்தில் முட்டை வேகுது. இப்போ இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு கப் தேங்காயில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நைஸாக நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு போட்டு நல்லா நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் குக்கரில் என்ன வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குக்கரில் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கனில் தான் நம்ம வறுவலுக்கு பிரிச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்லேருந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி வர மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ வெந்த சிக்கன்லேருந்து நம்ம வறுவலுக்கு கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மசாலோட கிளறி விட்டுட்டு இதை சிம்மில் வச்சிடலாம் அந்த அடுப்பில். இப்போ ஒரு பக்கம் மீதி உள்ள சிக்கனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது எடுத்து அதில் போட்டுடலாம். நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு நமக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அதில் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கிங்க. இந்த அளவுக்கு குழம்பு போதுங்கிறனால நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஒரு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அந்த சிக்கனை. நல்லா வெந்துருச்சுன்னா விசில் போடாமல் நீங்கள் வேக விட்டுக்குங்க. எனக்கு முக்கால் பதம் இருக்கனால அது கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக நான் அதை குக்கரை மூடி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பக்கம் சிக்கனை வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ரைஸ் ஒரு பக்கம் மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. ஒரு விசிலுக்கு வந்தோடனே பாருங்கள், சிக்கன் குழம்பு நல்லா கொ கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த குழம்பை தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிச்சிட்டு அந்த குழம்பு எடுத்து போட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டா நாட்டுக்கோழி குழம்பு கம கமன்னு இருக்கும். இறக்கும் போது ஒரு புடி அளவு கொத்தமல்லி தழை போட்டுருவோம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரேவியில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி விருந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.